B T B R T தேர்வானவர் அனை அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய வணக்கங்கள். இன்றைய கேஸ் வந்து பார்த்திங்கன்னா ரிவ்யூ பெட்டிஷன் முடிஞ்சிருச்சு. அதுக்கான தீர்ப்பு வந்து ரிசர்வ் பண்ணியிருக்காரு நீதிபதி. அந்த தீர்ப்பை வந்து வெகு விரைவில் வந்து வந்துடும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கண்டெம்ட் கேஸ் நம்மளுக்கு வந்து சம்மந்தம் இல்லாதது, அதை தள்ளி வச்சுருக்காங்க. அடுத்த மாதத்துக்கு வந்து தள்ளி வச்சுருக்காங்க. நம்மளுக்கு இந்த ரிவ்யூ பெட்டிஷன்ஸ் வந்து முடிஞ்சு அதுக்கான அந்த தீர்ப்பு வந்துடுச்சுனாவே நம்மளுக்கு வந்து எல்லாமே சாதகமான முடிவு தான். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா எஸ்ஜிடிக்கு நேரடி நியமனத்துக்கு கலந்தாய்வு சென்னையில் தான் நடக்குது. நம்மளுக்கும் வந்து கலந்தாய்வு சென்னையில் தான் காமனாக நடக்கும்னு நினைக்கிறேன். அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து கம்மி தான். அதுக்கு அடுத்து இருபத்தி மூணாந்தேதி எஸ்ஜிடிக்கு நேரு ஸ்டேடியத்தில் இதில் வந்து பார்த்திங்கன்னா பணி நியமன ஆணையம் வந்து முதல்வர் வந்து கொடுக்குறாரு இருபத்தி மூணாந்தேதி. அதுவும் கன்ஃபார்ம் ஆகிட்டுருக்கு. அவங்களுக்கு வந்து கொடுக்குற மாதிரி நம்மளுக்கும் வந்து கண்டிப்பாக இது எல்லாமே வந்து முடிஞ்சு நெக்ஸ்ட்டு மந்த்து ஆகஸ்ட்டில் ஃபஸ்ட்டில் வந்து கொடுக்குறதுக்குன்னா வாய்ப்பு வந்து இருக்குது. நல்லதே வந்து நடக்கும். நன்றி, வணக்கம்.